தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எண்பத்தி ஒன்பது, உட்பகை. குறள் எண் எட்நூத்தி தொண்ணூறு. உடம்பாடு இலாதவர் வாழ்க்கை குடுங்கருள் பாம்பொடு உடனுறைந்து அற்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், குடும்பத்தில் உட்பகையின்றி கூடி வாழாதவன் வாழ்க்கை ஒரே குடிலில் பாம்போடு கூடி வாழ்தல் போன்றதாகும். பாம்போடு வாழ்வது அழிவை அடைய நேரும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், மனதிற்குள் பகையின்றி குடும்பத்துடன் வாழாமல் பகையை மனதில் வைத்தே வாழ்பவன் முடிவு என்பது ஓர் அறையில் கொடிய விஷப்பாம்புடன் இருப்பவரைப் போல என்றாவது ஒரு நாள் விஷப்பாம்பினாலேயே தன் உயிரை இழக்க நேரிடுவது போலாகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.